வணக்கம் சொந்தங்களே, இன்று நாம் பார்க்க போவது எலும்பு தேய்மானத்தை பற்றி. எலும்பு தேய்மானம் உள்ள இன்று உடல் எடையை அதிகப்படுத்தி கொண்டு நமக்கு என்ன உயரம் இருக்கிறதோ என்ன வயது இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நம்மளுடைய எடை, உடல் எடை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் உணவாக உட்கொண்டு கண்ட நேரங்களிலெல்லாம் நாம் அதிகமாக உட்கொண்டு நமது உடல் எடையை அதிகப்படுத்துவதனால் நமக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்பு தேய்மானம் அடைகிறது. மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி என்று வருகிறது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, உணவை கட்டுப்படுத்துங்கள். மற்றொன்று, உங்களுடைய உயரத்திற்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் எடையை வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலையிலே நல்லபடியாக ஒரு 40 நிமிடம் நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ ஓட்டப்பயிற்சியோ எடுத்துக்கொள்ளுங்கள். முடியாதவர்கள் வீட்டிலே உட்கார்ந்து, வெளியிலே செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே உட்கார்ந்து யோகாசனம், யோகா கலைகளை, ஆசனங்களை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி எலும்பு தேய்மானம் உள்ளவர்கள் வெந்தயக்கீரை எடுத்துக்கொள்ளுங்கள். மாதுளை பழத்தை தின்ற பின்பு இருக்கக்கூடிய அந்த மாதுளை ஓடை எடுத்துக்கொள்ளுங்கள். வில்லவ ஓடு, வில்லவம் பழத்தை உண்ட பின்பு வில்லவ ஓட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். வெந்தயக்கீரை, மாதுளை ஓடு, வில்லவ ஓடு இதனை சம அளவிலே எடுத்துக்கொண்டு நன்றாக பொடி செய்து 2 கிராம் பொடியை காலை மாலை சாப்பிட்டால் எலும்பு தேய்மானம் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். இதை உடனே செய்து பாருங்கள். காலை மாலை வெந்தயக்கீரை, மாதுளம் பழத்தினுடைய ஓடு, மூன்றாவதாக வில்லவம் பழத்தினுடைய ஓடு, இதை மூன்றையும் எடுத்து சம அளவிலே அரைத்து தினமும் ஒரு 2 தேக்கரண்டி சம அளவிலே எடுத்து காலை மாலை சாப்பிட்டு வர உங்களுடைய எலும்பு தேய்மானம் தீரும். கண்டிப்பாக இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு உங்களுடைய உடல் நலத்தை நன்றாக காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.